தெருநாய்கள் கடிப்பதற்கான காரணங்கள் என்னென்ன, தப்பிப்பது எப்படி? வாங்க பார்க்கலாம். தெருநாய் பிரச்சனை மீண்டும் தலை தூக்கியுள்ளது. ஒவ்வொருவரும் தெருநாய்களுடன் தங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து வருகின்றன. தெருநாய் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாகவே உருவெடுத்து நிற்கிறது. திருநெல்வேலி, நாகர்கோயில், குறிஞ்சிப்பாடி என தமிழகத்தின் பல பாகங்களில் கடந்த 3 மாதங்களில் மட்டுமே தெருநாய்க்கடி சம்பவங்கள் நிறைய பதிவாகியுள்ளன. இந்நிலையில் சில தினங்களுக்கு முன் சென்னை ராயபுரம் பகுதியில் தெருநாய் ஒன்று சிறுவர்கள், பெண்கள் உட்பட 20க்கும் மேற்பட்டோர் கடித்துள்ளது. இதனால் நாயை அப்பகுதி மக்கள் சேர்ந்து அடித்து கொன்றுள்ளனர். இறந்த நாயின் உடலை மீட்ட சென்னை மாநகராட்சி உடற்கூராய்வுக்காக சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்தது. பரிசோதனையில் அந்த நாய்க்கு ரேபிஸ் தொற்று இருப்பது தெரிய வந்தது. நாயால் கடிபட்டவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு 5 டோஸ் தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. இப்படி நாய்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான மோதல் நீண்டு கொண்டே செல்கிறது. தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவது குறித்து சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணனிடம் கேட்டபோது, இந்திய தண்டனை சட்டத்தில் தெருநாய்களை அடிக்கவோ கொல்லவோ வேறு இடத்துக்கு மாற்றவோ கூடாது. ஒரு நாய்க்கு கருத்தடை செய்ய அல்லது தடுப்பூசி செலுத்த எடுத்துச் செல்லப்பட்டால் பிடித்த இடத்துக்கே மீண்டும் கொண்டு சென்று விட்டுவிட வேண்டும். தடுப்பூசி செலுத்தப்பட்ட நாய் மீண்டும் யாரையும் கடிக்காது என்பதற்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லை. நாய்க்கு தடுப்பூசி செலுத்தி இருந்தாலும் அந்த நாயால் கடிப்பட்டவர்களும் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது. அத்தோடு நாய் பிடிக்கச் செல்லும் போது சில நாய்கள் பிடிபடாமல் இருக்கும் வாய்ப்புள்ளது. அந்த நாயும் குட்டி போடுகிறது. தெருநாய்களில் நாய்களுக்கு உணவு வழங்கப்படுவதை கட்டுப்படுத்துவதற்கு எந்தவித சட்டமும் கிடையாது. ஒரு நாளைக்கு 50 நாய்களுக்கு கருத்தடை செய்யப்படுகிறது. குறிப்பாக ராயபுரம் பகுதிகளில் 2 நாட்களாக 31 நாய்கள் பிடிக்கப்பட்டு கருத்தடை செய்யப்பட்டுள்ளன. நாய்களுக்கு தடுப்பூசிகள் போடப்படுவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடிக்கும் நாய்கள் மட்டுமல்லாமல் அந்த பகுதியைச் சுற்றியுள்ள இதர நாய்களுக்கும் தடுப்பூசிகள் போட ஏற்பாடு செய்துள்ளோம். சென்னையில் அளவுக்கு அதிகமான நாய்கள் உள்ளன. கருத்தடை முறையால் மட்டுமே இவற்றை கட்டுப்படுத்த முடியாது. என்னத்தான் செய்தாலும் நாய்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டேதான் செல்கிறது. நாய்கள் கடிக்கும் போது உடனடியாக கடிபட்ட இடத்தை கழுவ வேண்டும். ஏற்கனவே தடுப்பூசி போடப்பட்ட நாயாக இருந்தாலும் கடிபடும் போது தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும். தடுப்பூசி செலுத்த கருத்தடை செய்ய தெருவில் இருந்து பிடிக்கப்படும் நாயை மீண்டும் அதே இடத்தில் விடாமல் விதியை ஒருவர் மீறும் பட்சத்தில் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்ற சட்டமும் சொல்கிறது. எனவே நாய்களுக்கு கருத்தடை செய்து அவற்றின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டுமென்றால் சட்ட திருத்தம் தேவை. சட்ட திருத்தம் இல்லாமல் இதை சரி செய்ய முடியாது. தெருநாய்களை எதிர்கொள்ளும் போது ஒருவர் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டியவை என்ன என்பது குறித்து ராணிப்பேட்டையைச் சேர்ந்த கால்நடை மருத்துவர் ஆர். கிஷோர் குமார் என்ன கூறுகிறார் என்றால், ஓநாய் இனத்திலிருந்து பரிணாம வளர்ச்சியில் மாற்றம் அடைந்தவையே நாய்கள். ஓநாய்களைப் போலவே அவை வேட்டையாடும், கூட்டமாக செயல்படும். அந்த நாய்க்கூட்டத்தில் ஆல்பா ஆண் அல்லது ஆல்பா பெண் என்று சொல்லக்கூடிய தலைவன் அல்லது தலைவி கூட்டத்துக்கு தலைமை தாங்கும். ஒரு நாய் ஒருவரை துரத்தி கடிக்கும் போது கூட்டத்தில் இருக்கும் அனைத்து நாய்களும் ஓடிப்போய் காரணமின்றி கடிக்கும். இயற்கையாகவே அவற்றின் மரபணுவில் கலந்த ஒரு செயல். தெரு நாய்களின் இந்த மாற்றத்துக்கு மக்கள் தொகை பெருக்கமும் நகரங்களில் இடமின்மையும் முக்கிய காரணம். பெரும்பாலும் கிராமப்புறங்களில் நாய்கள் ஊர் எல்லையிலோ தொலைவாகவோ இருக்கும். உணவுக்காக மட்டுமே மக்களை நெருங்கும். அவை கிராமங்களில் ஸ்கேவஞ்சர் என்று சொல்லும்படி குப்பைகளில் தெருக்களில் கிடைக்கும் உணவுகளையே உண்ணும். ஆனால் நகரப்புறங்களில் இடமின்மை, மக்கள் தொகை காரணமாக குடியிருப்புகள், கட்டடங்கள் அதிகமானதால் நாய்கள் தெருவில் குவிய ஆரம்பித்தன. அவற்றுக்கென இடங்கள் இல்லாமல் போயின. இதனால் மனிதர்களுடன் நெருங்கி இருக்கும் வகையில் நாய்கள் தெருவில் தள்ளப்பட்டன. அடுத்ததாக பலரும் வீடுகளில் வளர்க்கும் வெளிநாட்டு ரக நாய்களான டாபர்மேன், ஜெர்மன் ஷெப்பர்ட் போன்றவை வீடு மாறும் போதோ வளர்க்க முடியாத சூழ்நிலைகளின் போதோ தெருவில் விடப்படுகின்றன. அப்படி தெருவில் விடப்படும் போது அந்த நாய்களுக்கும் தெருவில் வசிக்கும் நாய்களுக்கும் இடையில் இனச்சேர்க்கை நடந்து குட்டி பிறக்கிறது. இந்த குட்டி மிகவும் கடிக்கும் சுபாவம் கொண்டதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. நாய்களின் இயல்பு மற்றும் அவற்றிடமிருந்து நாம் பாதுகாப்பாக இருப்பது தொடர்பான ஆலோசனைகளையும் குறிப்பிடத்தக்கது. நாய்கள் திடீரென ஒருவரை கடிக்காது. நாய்கள் கடிப்பதற்கு பொதுவான சில காரணங்கள் உள்ளன. தெருநாய்களை பொறுத்தவரை ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட நாய்கள் முரட்டுத்தனமாக இருக்கும். அச்சமயத்தில் நாய்களின் மூளை பாதிக்கப்பட்டுள்ளதால் கண்ணில் தென்படுபவர்களையெல்லாம் கடிக்கும் தன்மையோடு இருக்கும். தெருநாய்கள் அறிமுகம் இல்லாதவர்களை ஒருபோதும் நம்பாது. பொதுவாக அறிமுகம் இல்லாதவர்களையே தெருநாய்கள் கடிக்கும். நாய் இனங்கள் அனைத்துமே ஒரு பொருள் வேகமாக ஓடும் போது அதை துரத்தும் தன்மையுடையது. உதாரணத்துக்காக கோழியோ ஆடோ மாடோ வேகமாக ஓடும் மனிதரோ அல்லது வாகனமோ எதுவாக இருந்தாலும் அதை துரத்தி பிடிக்க முயற்சி செய்யும். அடுத்ததாக கடிக்கவும் செய்யும். இதற்கு ப்ரே டிரைவ் என்று பெயர். தெருநாய்கள் பயந்த சுபாவம் கொண்டவை. சில முக்கியமான உணர்வு தாக்குதலின் அடிப்படையில் அவை கடிக்கும். உதாரணத்துக்கு வலி, காயம்பட்ட அல்லது தாக்கப்பட்ட நாய் வலியில் இருக்கும்போது அந்த நாயை நாம் தொடும்போது அல்லது சீண்டும்போது வலியின் அடிப்படையில் நம்மை கடிக்க வாய்ப்புள்ளது. இனப்பெருக்க காலத்தின் போது நிறைய ஆண் நாய்கள் ஒரேயொரு பெண் நாய்க்காக சண்டையிட்டு கொள்ளும். அந்த சமயத்தில் ஒவ்வொரு நாயும் மிகவும் முரட்டுத்தனத்தோடு கூடிய கோபத்தில் இருக்கும். அந்த நேரத்தில் நாம் நாய்களை அணுகும்போது கடிக்க வாய்ப்புள்ளது. பெண் நாய்களின் மகப்பேறு காலத்தில் அவற்றின் குட்டிகளை தொடும்போது தூக்கும்போது தன் குட்டிகளை ஏதாவது செய்து விடுவார்கள் என்ற பாதுகாப்பு கருதி கடிக்க வாய்ப்புள்ளது. ஒரு பகுதியில் வாழும் நாய்கள் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை அதன் எல்லையாக கருதி கொள்ளும். அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த எல்லைக்குள் யாராவது முகம் தெரியாத மூன்றாம் நபர் வந்தால் அவர்களை கடிக்க வாய்ப்புள்ளது. இது தனது எல்லை பாதுகாப்பதற்காக கூடியது.
தெருநாய்கள் பெரும்பாலும் உணவு கிடைக்காது. அரிதாகவே அவற்றுக்கு உணவு கிடைக்கும். அப்படி அவை உணவு சாப்பிடும் போது அவற்றை தொடக்கூடாது. அந்த சாப்பாட்டை எடுத்துக் கொள்பவர்கள் அல்லது திருடிவிடுவார்கள் என்ற பயத்தில் கடிக்க வாய்ப்புள்ளது. இதற்கு ஃபுட் அக்ரெஷன் என்று பெயரும் உள்ளது. சிறுவயதிலேயே அதிகமான மனிதரால் பாதிக்கப்பட்ட நாய்கள், எடுத்துக்காட்டாக நாய்களை கல்லால் அடிப்பது, சுடுதண்ணீர் ஊற்றுவது, அதை விரட்டி துரத்துவது போன்ற பல காயங்களை சந்தித்திருக்கும். பழைய நினைவுகளில் பதிந்துள்ள மனித செயல்களின் அடிப்படையில் தன்னுடைய பாதுகாப்பை கருதி கடிக்க வாய்ப்புள்ளது. தெருநாய்களை பற்றி குழந்தைகளுக்கும் பெரியவர்களும் தெரிந்திருக்க வேண்டியவை. ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட நாய்கள் 10 நாள் வரை தான் உயிரோடு இருக்கும். பிறகு இறந்துவிடும். நாயால் கடிபட்ட ஒருவர் அதை கண்காணிக்க வேண்டும். ஒருவேளை அந்த நாய் 10 நாட்களுக்குள் இறந்துவிட்டால் ரேபிஸால் பாதிக்கப்பட்டுள்ளோம் என்று அர்த்தம். அச்சமயத்தில் ஆன்டி ரேபிஸ் வேக்சின் மற்றும் ஆன்டி ரேபிஸ் இம்யூனோகுளோபின் போட்டுக்கொள்வது நல்லது. இது நோயின் தீவிரத்தை குறைக்கும். இரண்டாவதாக, நாய் துரத்தும் போது ஓடக்கூடாது. திரும்பி நின்று சத்தம் போட்டு மிரட்ட வேண்டும். அப்படி மிரட்டும் போது நாய்கள் திரும்பி போக வாய்ப்பிருக்கிறது. இன்னும் வேகமாக ஓடினால் வேகமாக நம்மை துரத்தி பிடிக்க வாய்ப்புள்ளது. குட்டி போட்ட நாய்களின் பக்கத்தில் குழந்தைகளை விடக்கூடாது. குட்டிகளை எடுத்து விளையாடக்கூடாது. இரவு நேரங்களில் தெருநாய்கள் அதிகம் உள்ள பகுதிகளுக்குள் செல்வதை தவிர்க்க வேண்டும். நன்றி.